அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நான் உங்கள் ஆர் கார்த்திக் ராஜா,
நான் உங்கள் ஆர் பூஜாஸ்ரீ, 5ஆம் வகுப்பு, ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளி, திருவண்ணாமலை மாவட்டம்.
7ஆம் வகுப்பு, அரசு மேல்நிலைப்பள்ளி, சித்தாத்தூர். தமிழ் இலக்கணம் டே 9. உவமையால் விளக்கப்படும் பொருள். அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தாமரை இலை நீர் போல. எப்படி?
ஒட்டாமல்,
ஒட்டாமல். தாமரை இலை நீர் போல அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒட்டாமல். கிணற்று தவளை போல என்ன வரும்?
வெளியுலகம் தெரியாத,
வெளி உலகம் தெரியாத. கிணற்று தவளை போல வெளி உலகம் தெரியாத. எலியும் பூனையும் போல என்ன வரும்?
முரணாக,
எலியும் பூனையும் போல அப்படின்னு கேட்டா என்ன வரும்? முரணாக. அச்சாணி இல்லாத தேர் போல.
வலுவிழந்து,
வலுவிழந்து. அச்சாணி இல்லாத தேர் போல வலுவிழந்து. உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்ன வரும்?
வெளிப்படை,
வெளிப்படை. உள்ளங்கை நெல்லிக்கனி போல வெளிப்படை. பசுமரத்து ஆணி போல.
எளிதாக,
பசுமரத்து ஆணி போல எளிதாக. அனலிடைப்பட்ட புழுவை போல என்ன வரும்?
துன்பம்,
துன்பம். அனலிடைப்பட்ட புழுவை போல துன்பம். இலவு காத்த கிளி போல என்ன வரும்?
ஒன்றுமில்லை,
ஏமாற்றம். இலவு காத்த கிளி போல ஏமாற்றம்
அல்லது ஒன்றுமில்லை.
அல்லது ஒன்றுமில்லை. மடை திறந்த வெள்ளம் போல.
வேகமாக,
மடை திறந்த வெள்ளம் போல வேகமாக. அத்தி பூத்தார் போல.
அதிசயமாக,
அதிசயமாக. அத்தி பூத்தார் போல அதிசயமாக. மலரும் மனமும் போல.
இணை பிரியார்.
இணை பிரியாமை. மலரும் மனமும் போல இணை பிரியாமை. கீரியும் பாம்பும் போல.
முரணாக.
கீரியும் பாம்பும் போல முரணாக. சேற்றில் முளைத்த செந்தாமரை போல.
சிறப்பு.
சேற்றில் முளைத்த செந்தாமரை போல சிறப்பு. குன்றின் மேலிட்ட விளக்கு போல என்ன வரும்?
அதிக அளவில்.
அதிக அளவில். குன்றின் மேலிட்ட விளக்கு போல அதிக அளவில். அடியற்ற மரம் போல.
வலுவிழந்து.
வலுவிழந்து. அடியற்ற மரம் போல வலுவிழந்து. மழை காணா பயிர் போல.
சோர்ந்து போதல்.
சோர்ந்து போதல். மழை காணா பயிர் போல சோர்ந்து போதல். கடலில் கரைத்த பெருங்காயம் போல.
ஒன்றுமே இல்லை.
ஒன்றுமே இல்லை. ஒன்றுமே இல்லை. கடலில் கரைத்த பெருங்காயம் போல ஒன்றுமே இல்லை. நிலவும் வானும் போல.
பிரியாமை.
பிரியாமை. நிலவும் வானும் போல பிரியாமை. வேலியே பயிரை மேய்ந்தது போல.
தலைமை தவறு செய்தல்.
தலைமை தவறு செய்தல்.
தலைமையே தவறு செய்தல். வேலியை பயிரை மேய்ந்தது போல தலைமை தவறு செய்தல். காற்றும் ஈரமும் போல.
இணைந்திருத்தல்.
இதுக்கான ஆன்சர் இங்க எழுதுறேன். இணைந்திருத்தல். காற்றும் ஈரமும் போல இணைந்திருத்தல். டிஎன்பிஎஸ்சில அடிக்கடி கேட்கப்பட்ட உவமையால் விளக்கப்படும் பொருள் அதுதான் நம்ம எழுதி போட்டிருக்கோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ், அடிக்கடி டிஎன்பிஎஸ்சில கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். மற்றவங்களுக்கும் பயன்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்றேங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.